கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் உங்களிடம் இப்ப பேச போகிற தலைப்பு என்னவென்றால் அற்புதம். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தாமே செய்கிறதான அற்புதங்கள் அநேகமாய் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த அற்புதங்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. வாசிக்கிறேன் கேளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். ஆமென், ஹல்லேலூயா. இங்கு இந்த ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல எலிசா என்பவர் தீர்க்கதரிசி. அவர் சொல்கிறார், அந்த தேசத்திலே பஞ்சம் அதிகமா இருந்தபடினாலே அங்கு கோதுமை சாப்பிடுவதற்கு கூட உணவு இல்லாமல் அநேக ஜனங்கள் பட்டினியாய் இருந்தார்கள் என அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அதனால அந்த பட்டினியாய் இருந்தது நிமித்தமும் அங்கு வந்து மிகவும் வறுமையிலே இருந்தது நிமித்தமும் நாளைக்கு உங்களுக்கு இது லகுவாகும், இந்த காரியத்தை ஆண்டவர் வந்து உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆஹ் ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்குமா, ஆஹ் அப்பனா ஆஹ் மிகவும் எளிதான முறையில கம்மி விலைக்கு உங்களுக்கு அந்த கோதுமை மாவு கிடைக்கும் என இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் உங்களுக்கு விற்கப்படும். உங்களுடைய உணவு தானியங்கள் உங்களுக்கு எளிதான முறையிலே உங்களுக்கு தகுந்த விலையிலே விற்கப்படும் என ஒரு அறிவிப்பை தான் எலிசா தீர்க்கதரிசி அந்த பஞ்சத்திலே அந்த ராஜாவிடம் சொல்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்பொழுது என்ன நடக்கின்றது? இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். ஆமென். இப்படி ஒரு தீர்க்க தரிசனத்தை, அதாவது நாளைக்கு இந்த கஷ்டம் உங்களுக்கு தீர்ந்து விடும், அந்த கஷ்டம் உங்களுக்கு லகுவாக மாறிவிடும் என்று எலிசா தீர்க்கதரிசி ராஜாவிடம் சொல்லும் பொழுது அந்த ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவனா, ஆமென், பக்கத்துல இருக்கக்கூடிய அவரை தாங்கி பிடித்து நடத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பிரதானி ஒருவன் சொல்றான், அந்த தேவனுடைய மனுஷன் என்றால் எலிசாவை பார்த்து அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? கர்த்தர் வானத்திலே மதகுகளை உம் பெரிய பெரிய கதவுகளை குடோன்களை திறந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு காரியம் இவ்வளவு சீப்பா இவ்வளவு கம்மியா உணவு தானியங்கள் பொருட்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நம்பிக்கையற்றவனாய் விசுவாசம் இல்லாதவனாய் இங்கு பேசுகிறதை காண்கின்றோம். அம்மன், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நமக்கும் கூட இப்படிப்பட்டதான வறுமைகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. ஆமென். வறுமைகள் என்றால் வறுமைகள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வறுமைகள் உண்டு, உலக பிரகாரமான வறுமைகள் உண்டு, உண்மையிலேயே பணம் இல்லாத வறுமைகள் உண்டு, உணவுகள் இல்லாத வறுமைகள் உண்டு, உடைகள் இல்லாத வறுமைகள் உண்டு. இப்படி பல தரப்பட்டதான வறுமைகள் நாட்டிலே உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வறுமைகளை தேவன் அனுமதிக்கிறார். அந்த வறுமைகளை தாண்டி நாம் தேவனிடத்திலிருந்து அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியது அவசியமாயிருக்கிறது. அந்த காலகட்டத்திலே தேவனுடைய பிள்ளைகள் தள்ளப்படுகிறார்கள். அப்படி தள்ளப்படும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆமென், தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவிசுவாசம் நம்மை தாக்கும், வேதனை நம்மை தாக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அது வருத்தத்தை கொடுக்கும், கண்ணீரை கொடுக்கும். ஆனாலும் தேவனிடத்திலே நாம் எப்படி விசுவாசமாய் இருக்கிறோம் என்று அந்த இடத்துல புடமிடப்படுகிறோம். அப்படித்தான் ஒரு சாதாரண மனிதனாக அந்த ராஜாவோட பிரதானியானவர் அப்படி சொல்கிறார், இப்படி நடக்குமா அப்படின்னு. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, அதற்கு எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? நீ அதை உன் கண்களால் காண்பாய், அந்த காரியம் நடக்கிறத காண்பாய், ஆனா அதை நீ சாப்பிட மாட்டாய் என்று இங்கு தீர்க்க தரிசனமாய் அவருக்கு பதிலளிக்கிறார். அப்படின்னா அந்த அற்புதத்தை நீ பார்ப்ப, ஆனா அதை நீ அனுபவிக்க மாட்ட என்று அவர் கூறுகிறதை இந்த வசனத்திலே நாம் காண்கின்றோம். அம்மன், ஹல்லேலூயா. வாசிக்கிறேன் கேளுங்கள். அதே ஏழாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. பதினேழாவது வசனம். ராஜா தனக்கு கைலாகு கொடுக்கிற அந்த பிரதானியை ஒலிமுக வாசலில் விசாரிப்புக்காரராயிருக்க கட்டளையிட்டிருந்தான். ஒலிமுக வாசலிலே ஜனங்கள் அவனை நெருங்கி மிதித்ததினாலே ராஜா தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்தபோது சொல்லியிருந்தபடியே அவன் செத்து போனான். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, இந்த பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ராஜா ஆஹ் சீரியரின் பாளையத்தை அந்த ஜனங்கள் கொள்ளையிட்டார்களாம். கொள்ளையிட்டது நிமித்தம் அவர்களுக்கு அநேக உணவுப் பொருட்கள் கிட்டியது. அது மாத்திரமல்ல, அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் எப்படியா அந்த தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி சொன்னது போலவே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டதாம். அம்மான், ஹல்லேலூயா. அப்படின்னா உடனே அந்த ராஜா என்ன பண்ணாரு? அப்படிப்பட்டதான அந்த விலை குறைவாக பொருட்களை விற்கும் பொழுது அந்த பிரதானியை போய் பார்த்து வர சொல்கிறார். அதற்கு விசாரிப்புக்காரராய் அவரை அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது ஜனங்கள் அடிச்சு பிடிச்சி சீப்பான விலையில ஒரு பொருள் கிடைக்கிது வாங்கன்னு சொன்னா எப்படி ஜனங்கள் அடிச்சு பிடிச்சி லைன்ல கியூல நின்று வாங்குவாங்களோ அது போல ஜனங்கள் நெருக்கினது நிமித்தம் அந்த பிரதானியானவன் செத்து போனான் என இந்த பதினேழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. ஆஹ் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் ஒரு மரக்கால் கோதுமை மாய் ஒரு சேக்கலுக்கும் நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் ஒலிமுக வாசலில் விற்கும் என்று தேவனுடைய மனுஷன் ராஜாவோடே சொன்னதின்படியே நடந்தது. ஆமென், ஹல்லேலூயா. ராஜாவிடம் அவர் சொன்னதின்படியே, எலிசா தீர்க்கதரிசி சொன்னதின்படியே அந்த காரியம் நிறைவேற்று. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, அப்படியானால் தீர்க்கதரிசியின் வார்த்தைகளை தேவன் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இந்த இடத்திலே தேவனுடைய மனுஷனாகிய எலிசா தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படியே நடந்தது. ஆமென், ஹல்லேலூயா. அப்படித்தான் நமக்கும் கூட வறுமைகளும் கஷ்டங்களும் நம்மை நெருக்குகின்றன. நாமளும் கூட இப்படி நடக்குமா என அந்த பிரதானியை போல நாம் கேட்காமல் தேவனாகிய கர்த்தராலே எல்லாம் கூடும், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசத்தோட காத்திருக்கும் பொழுது அதன் பலனை அனுபவிக்க முடியும். சோதனைகள் நெருக்கும் பொழுது நம்மளால் நிற்க முடியாது, அதை தாங்கவும் இயலாது. ஆமென், ஹல்லேலூயா. ஆனாலும் தேவனுடைய பலத்திலே நாம் நிற்க வேண்டும். ஆமென். தேவன் நம்மை இந்நாள் வரையும் நடத்தியவர் இனிமேலும் நம்மை நடத்துவார், நம்மை விடமாட்டார் என நாம் காத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. விசுவாசத்தோடே காத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்படி நாம் காத்திருக்கும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை, இன்றைக்கு உள்ள துன்பம் நாளைக்கு மாறும் என்பது ஒரு நம்ப முடியாத காரியமாய் இருந்தாலும், ஆனால் இன்றைக்கு உள்ள துன்பம் நாளைக்கு மாறும் என்று நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லும் பொழுது அதன்படியே நடக்க அது வ- வல்லமை உள்ளதா, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையின் பலனை நாம் அனுபவிப்போம். ஆமென். அதன் பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். நாளைக்கு இந்நேரத்தில் தானே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று ஆண்டவராகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் உங்களிடம் பேசினாரானால் அது நடக்கும் என்று விசுவாசிங்கள். காத்திருங்கள், சந்தேகப்படாமல் பொறுமையோடு பெற்றுக்கொள்ளுங்கள். பெரிய அற்புதத்தோடு கூட வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.